இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: நோன்பு பற்றிய கேள்வி. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 17 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோவான் சீடரும் பரிசேயரும் நோன்பு இருக்கிறதை அறிந்த சிலர் ஆண்டவரிடம் அவருடைய சீடர் குறித்து கேள்வி எழுப்புகின்றன. திட்டவட்டமாக இக்கேள்வியை எழுப்பிய பொறுப்பை யோவானுடைய சீடர் மேல் வைக்கிறார். இதற்கும் ஒரு காரணம் உண்டு. யோவானுடைய சீடர் கிறிஸ்தவ நற்செய்தி பரவ தொடங்கிய பின்னும் நீண்ட நாட்கள் தனித்து இயங்கி இயேசுவை விட தங்கள் குருவாகிய யோவானே பெரியவர் என வாதிட்டு வந்தனர். மத்தேயுவின் காலத்து எதிரொலியே இங்கு ஆண்டவரோடு வாதிட்டவர்கள் யோவானுடைய சீடர் என அடையாளப்படுத்தப்படுகிறது எனலாம். நோன்பிருத்தல் என்பது வெளியே தெரியாமல் செய்யப்படுவதுதான் என இயேசு எச்சரித்துள்ளார். ஆனால் பரிசேயரின் சீடரும் யோவான் சீடரும் அதை ஒரு வெளிப்படையான சடங்காக கடைபிடித்தார்கள். மேலும் நோன்பிருத்தலின் நோக்கம் பாவத்தினால் உண்டாகும் மன வருத்தத்தை வெளிப்படுத்துவது என்ற பொருளில் இயேசு பேசுகிறார். இயேசுவின் சீடர் அவர் தங்களோடு இருப்பதனால் மகிழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவர்களோடு இராத நாட்களில் அவர்கள் இயல்பாக நோன்பு இருப்பார்கள் என்கிறார். நோன்பு உள்ளார்ந்த உணர்வுகளின் செயல் வடிவமாயிருக்க வேண்டும். அது ஒரு சடங்காக மாறுவது நற்செய்தி வாழ்க்கைக்கு பொருந்தாத பழக்கமாகிவிடும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் நோன்பை பற்றி பேசுகின்றது. இயேசு தன் சீடர்கள் நோன்பு இருக்காததை நியாயப்படுத்தி பேசுகிறார். அதே வேளையில் தேவையான நேரத்தில் அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்று பதில் கூறி அவர்களையும் தயாரிக்கின்றார். நோன்பு என்பது தேவை மற்றும் சூழலின் அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒன்று என்பதை இயேசு சுட்டி காட்டுகிறார்.
இயேசுவே தன் வாழ்வில் அதை வாழ்ந்து காட்டினார். தனி பணி வாழ்வின் தொடக்கத்தில் 40 நாட்கள் தொடர்ந்து நோன்பு இருந்தார். தனது பணி வாழ்வின் போது உணவு உண்ணக்கூட நேரமில்லாத வேளையில் வந்தபோது அவர் நோன்பிருந்தார். அதே வேளையில் விருந்து உண்ண அழைப்புகள் வந்தபோது அதை ஏற்று நன்கு உண்ணவும் செய்தார். உறவை வளர்த்தார். இயேசுவின் இந்த மனநிலையை புனித பவுலடியார் நன்கு விளக்குகிறார். எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன் என்றார் அவர். நமது வாழ்விலும் அத்தகைய சமமான மனநிலையை கொள்வோமாக. தேவையான நேரத்தில் நன்கு உண்ணுவோம், மகிழ்வோம், இறைவனுக்கு நன்றி கூறுவோம். சில வேளைகளில், குறிப்பாக வாரத்தில் ஒரு நாள் நோன்பிருந்து நம்மை ஒடுக்குவோம். பிறரை பற்றி சிந்திப்போம், நற்செயல்களில் வளருவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். பிறரிடம் குற்றம் காணும் பழக்கம் என்னிடம் உள்ளதா? இன்றைய காலச்சூழலை உணர்ந்து பணி செய்கின்றேனா? நோன்பு எப்பொழுது தேவை என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நோன்பின் அவசியத்தை சரியாக உணர்ந்து செயல்படவும், பிறரிடம் குற்றம் காண விரும்பும் நிலையை அகற்றிடவும், இன்றைய காலச்சூழலுக்கு ஏற்ப பணி செய்து வாழவும் வரத்தை தந்தருளும். ஆமீன்.